உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம், காண்பதற்கே உருப்படியாய் இருப்பதையும் கெடுப்பதுவே குரங்கு குணம். ஆற்றில் இறங்குவோரை கொன்று இரையாக்கல் முதலை குணம். ஆனால் மனிதனிடம் இத்தனையும் மொத்தமாயிருக்குதடா. பிறக்கும் போது மனிதன் பிறக்கும் போது இருந்த குணம் போக போக மாறுது. எல்லாம் இருக்கும் போது சேர்ந்த குணம், எல்லாம் இருக்கும் போது பிரிந்த குணம் இறக்கும் போது சேருது. மனிதன் பிறக்கும் போது, மனிதன் பிறக்கும் போது இருந்த குணம் போக போக மாறுது. அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான பட்டுக்கோட்டையாருடைய சிந்தனையோடு தான் இந்த நான் பதிவு ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவு இதை நோக்கிய கருத்து தான். சமீபமாக ஒரு வாரமாக நான் பதிவே போட முடியலை. பிரச்சனை என்னென்னா, தனி பணிகள் மட்டும் இல்லை. சென்ற வாரம் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னால் ஈரோடு பெருந்துறையில் நந்தா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஒரு 3 அமர்வுகள். அதில் 2 அமர்வுகள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, ஒரு அமர்வு பேராசிரியர்களுக்கு. அதில் வாழ்க்கை ஒரு கலை, வாழ்க்கை ஒரு விஞ்ஞானம், வாழ்க்கை ஒரு மெய்ஞானம்னு தலைப்பில் கிட்டத்தட்ட 5 மணி நேரம் மொத்தம். அதனால் என்னால் ஈடுபாடு காட்ட முடியலை. அதனால் இப்போ இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நான் அணுக போகிறேன். இப்போ சொன்ன பாருங்க, உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம், காண்பதற்கு உருப்படியா இருப்பதையும் கெடுப்பதுவே குரங்கு குணம், ஆற்றில் இறங்குவோரை இரையாக்கு, அதாவது ஆற்றில் இறங்குவோரை கொன்று இரையாக்கல் முதலை குணம். ஆனா இதெல்லாம் தனித்தனியா இருக்குது, ஆனா மனுஷங்கிட்ட இது மொத்தமா இருக்குதுன்னு சொன்னார் பாருங்க பட்டுக்கோட்டையார். ஏன்னா பிறக்கிற போது தெய்வீகமா பிறக்கிறோம் நாம, ஆனா வளரும் போது குற்றங்களையே நம்ம பார்த்து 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 குற்றவாளி ஆகி மற்றவனையும் குற்றவாளி ஆக்கி நாமளும் குற்றவாளி ஆயிடுறோம். அந்த வகையில் ஏன் இந்த கருத்தை நான் சொன்னேன் அப்படின்னா, சமீபத்தில் ஒருத்தர் எம்ஜிஆரை விட சிவாஜி கணேசன் தான் பெரிய கொடை வள்ளல், அவர் அவ்வளோ கொடுத்துருக்கிறாரு, இவர் இவ்வளோ கொடுத்துருக்கிறாரு, அவருக்கு இவருக்கு மதிப்பு மதிப்பீடு இதெல்லாம் வந்து செஞ்சு ஒரு புத்தகம் வந்துச்சுன்னு ஒரு காணொலி போட்டிருந்தாரு. அந்த காணொலியை இன்னொருத்தர் விமர்சனம் பண்ணாரு. இது மாதிரிலாம் நிறைய பார்த்தேன், ஒரு 2 காணொலியை பார்த்தேன். ரொம்ப வருத்தமாக இருந்தது. என்னன்னா, உலகத்தில் நாம் சொல்லப்பட்டதை தான் நம்ம வந்து பதிவு செய்ய முடியுமே தவிர சொல்லப்படாதது எவ்வளவோ இருக்கு.
பெருமையில வைப்பார் ஐயா. அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். ரொம்ப முக்கியமான ஒரு குறள் அது. அதாவது மற்றவங்களுடைய குற்றங்களை பெருமையா இருக்கிற பெருந்தன்மை உடையவர்கள் எல்லாம் மறைச்சிடுவாங்க. சிறு சிறு மதி கொண்டவங்க, சிறு மனம் கொண்டவங்க, அவங்க தான் பெருசாக்குவாங்கன்னு ஒரு அற்புதமான, அதுதான் பெருமை அப்படின்னு. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும் சொல்லுவார். பெரியவங்கெல்லாம் அந்த சிற்றினத்தை பார்த்தாலே அஞ்சுவாங்களாம். இந்த சிறுமைதான் குற்றமே கூறிவிடும் அப்படின்னு அதுலேயே இந்த பெருமையில வைப்பார் ஆறாவது குறளா. ஏன் நான் இவ்வளவு கொண்டு வரேன்னா, திரு mgr ஆகட்டும், திரு சிவாஜி கணேசன் ஆகட்டும், அவங்கள மகா மேதைகள், மகா புருஷர்கள். அவங்கள பற்றிலாம் பேசுறதுக்கு அவங்கள நல்லதை தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர கெட்டதை சொல்றதுக்கு நம்ம இங்கே இடமே கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் நட்பு வந்து நிறைய பேருக்கு புரியாது. அது சிவாஜி கணேசன் அவர்களே வந்து புரட்சித் தலைவர் mgr அவர்கள் மறைந்த பிறகு ஒரு கட்டுரை எழுதுறாரு. அந்த கட்டுரையை படித்து நான் அழுதேன். நாகை தருமன்னு ஒருத்தரை தொகுத்து ஒரு கட்டுரையாகவே புத்தகம் போட்டிருந்தார். அப்ப பார்த்தீங்கன்னா அதில் சிவாஜி கணேசன் அவர்கள் சொல்லியிருந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவர் 1987 டிசம்பர் 24 புரட்சித் தலைவர் மறைந்த உடனே அவர் கொடுத்த பேட்டி அப்பப்பா அண்ணனுடைய வாழ்க்கைன்னு உருகி பேசியிருப்பார். அதை பார்க்கும்போதே அழுதுருப்பீங்க நீங்க. நான் அழுதேன். அது மாதிரி அவருடைய கட்டுரையை படிக்கும்போது தான் தெரிஞ்சது எவ்வளவு நட்பு ஆழமா இருக்குது, அவங்களுக்குள்ள சொல்ல முடியாத நட்பு இருந்திருக்கு. ஏன்னா அது சிவாஜி கணேசன் அவர்களே சொல்றாரு, மதுரை ஸ்ரீ பாலகான சபா இங்க வந்து சென்னைக்கு வந்த உடனே என் வீட்டுக்கும் பக்கத்துல தான் அண்ணன் வீடு இருந்தது அப்படியே தான் சொல்றாரு அவர். பாருங்க, திரு சிவாஜி கணேசனுடைய உயர்வை பாருங்க. எந்த இடத்துல அந்த கட்டுரையில என்னென்னை உன்னன்னு சொல்லவே இல்லை. அன்னை சத்யா, அன்னை ராஜாமணி அப்படிதான் சொல்றாரு. அவர் சொல்றாரு, பக்கத்திலேயே வீடு, நான் வந்து நாடகத்தில் மட்டும் தான் நடிச்சிருந்தேன். அண்ணா அப்ப சில படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்கிறாரு, ஹீரோவா வந்துட்டு இருக்கிறாரு, 47 வந்துட்டாரு. அண்ணன் வந்து நடிச்சிட்டு இருக்கிறாரு, நான் நாடகத்தில் தான் நடிக்கிறேன். அவர் பாருங்க, நான் என்ன பண்ணுவேன், நாடகம் இருக்கிற போதும் அங்கதான் போகாம இருப்பேன், காலையில் அங்கே தான் இருப்பேன், நாடகம் இல்லைன்னா அங்கே தான் இருப்பேன், ஓய்வு நேரத்தில் அங்கே தான் இருப்பேன், எப்பவுமே நான் அண்ணன் கிட்ட தான் இருப்பேன். அங்கே அன்னை சத்யா அப்படிதான் சொல்றாரு. அவர் அன்னைன்னு சொல்லவே இல்லை. அன்னை சத்யா அவர்கள் என்ன பண்ணுவாரு, என்னையும் அன்னை எம்ஜிஆரையும் ஒன்னா உட்கார வச்சு தான் சாப்பாடு போடுவாரு. ஆனா என்ன பிரச்சனைன்னா, அண்ணன் சீக்கிரமா காலையில எழுந்து என்ன பண்ணுவார், உடற்பயிற்சி பண்ணிடுவாரு, குளிச்சுட்டு என்ன பண்ணுவாரு, உட்காந்துருவாரு. நான் கொஞ்சம் தாமதமா போவேன். அப்ப என்ன பண்ணுவாரா அண்ணன் சொல்றாரு, அண்ணன் என்ன பண்ணுவாரு mgr, அம்மா பசிக்குதுமா சாப்பாடு போடுமான்னு அன்னை சத்யா கிட்ட கேட்பாரு. இருப்பா கணேசன் வந்துட்டான், ஒன்னா சாப்பிடுங்கப்பா ஒன்னா சாப்பிடுங்கப்பா அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு அம்மா அவங்க அந்த அம்மா அப்படி சொல்லும் போது அந்த அம்மாவுடைய பாசத்தை நான் என்னவென்று சொல்வதுன்னு எழுதுறாரு. அது மட்டும் இல்ல, அவர் சொல்றாரு, அம்மா நான் அங்க போகும்போதெல்லாம், எங்க பக்கத்து வீட்டுல போகும்போதெல்லாம் அன்னை சத்யாவை நான் எப்படி பார்த்தனோ அதை போலவே என் அன்னை, என் அன்னை கூட சொல்லல, அன்னை ராஜாமணி அம்மாவை அவர் அன்னை mgr அடிக்கடி வந்து எங்க வீட்டுக்கு வந்து அம்மாவை பார்ப்பாரு. நான் அன்னை சத்யாவை பார்க்குற மாதிரி அவர் அன்னை ராஜாமணி கவனிச்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்ல, அன்னை ராஜாமணி அம்மாவுக்கு ஏதாவது உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா, ஒரு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா அவருக்கு உடம்புக்கு வந்தது மாதிரியே அவர் ஃபீல் பண்ணுவாரு. அது மட்டும் இல்ல, நாங்க ரெண்டு பேருமே தாய் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, தாயை தெய்வமா மதிக்கிறவங்க, தாய் சொல்லை தட்டாதவங்க, தாயை விட ஒரு தெய்வம் இல்லைன்னு நம்புறவங்க. அதனாலயோ என்னவோ எங்க ரெண்டு பேருக்கும் அந்த தாய்மையை வந்து அவ்வளவு தூரம் நாங்கள் புனிதப்படுத்தணும். அவர் சொல்றாரு, ஒரு தடவை அன்னை சத்யா மறைஞ்சிட்டாங்க. மறைஞ்ச உடனே ராஜாமணி அம்மாவுக்கு ஒரு 2 நாள் உடம்பு சுகவீனமா போயிடுச்சான். அந்த சுகவீனமா போன அந்த அந்த 2 நாளும் அண்ணன் mgr அன்னை ராஜாமணி கூட தான் இருந்தாங்க. அது சொல்றாரு, ஒரு காரணம் சொல்றாரு, ஏன் நாங்க குடும்ப பாசமா இருந்தோம் தெரியுமா? 1952ல எனக்கு சுவாமி மலையில கல்யாணம் நடக்குது. கல்யாணம் நடந்த பிறகு பாருங்க, அந்த கல்யாணத்துல திரு mgr அண்ணன் தான் சொல்றாரு, அண்ணன் mgr தான் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டவர். அது மட்டும் இல்லை, என்னையும் கமலாவையும் உட்கார வச்சு அவர் தான் சாப்பாடு போட்டாரு. அதுக்கப்புறம் அவரை உட்கார வச்சு நான் சாப்பாடு போட்டேன். அந்த திருமண விசேஷத்துக்கு பின்னாலதான் எங்க குடும்பம் நட்பு இருக்குச்சின்னு சொல்றாரு. அது மட்டும் சொல்ல அவர் சொல்றாரு, நாங்கெல்லாம் அந்த காலத்துல சொன்ன பாருங்க, நாடகத்துல மட்டும்தான் நான் இருந்தேன், அண்ணா சினிமா நடிச்சிருந்தாரு, அவர் பத்தி வெளியே தெரிஞ்சு போச்சு. ஆனா என்னை பத்தி யாருக்கு தெரியும்? எனக்கு சின்ன சின்ன நாடகம் நடிகை யாருக்கும் பெருசா தெரியாது. அந்த நேரத்துல கூட, அந்த சமயத்துல கூட எம்ஜி நானும் அண்ணனும் என்ன பண்ணுவோம், சினிமாவுக்கு போவோம், நைட் ஷோவுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது மின்ட்ல அந்த தெரு கடைசி, அந்த மின்ட்டு தெருல கடைசி கோடியில ஒரு சேட்டு கடை இருக்குமா. அந்த சேட்டு கடையில அண்ணன் தான் என்ன பண்ணுவாரு, அந்த பால் அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பாராம். எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு அவரு தான் பணம் கொடுப்பாராம். சொல்றாரு, நான் கூட போனா எப்படி போவாங்களா சினிமாவுக்கு? mgr ஏற்கனவே கொஞ்சம் பிரபலமானவர் தான், பிரபலம் ஆயிட்டாருன்றதால முண்டாசு கட்டிக்குவாராம், வேட்டியை மடிச்சு கட்டிக்குவாராம். கட்டிக்கிட்டு தெரியாத மாதிரியே 2 பேரும் போவாங்களாம். ஏன்னா இவர் தெரியாது சிவாஜி கணேசன் மக்களுக்கு, mgr தெரியுன்றதால முண்டாசு கட்டி தான் போவாராம். திரும்பி வரும்போது தான் நைட்டு 1 மணிக்கு அந்த சேட்டுக்கல்ல வந்து பால் அதெல்லாம் சாப்பிட்டு பண்ணெல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்க என்ன பண்ணுவாராம் சொல்றாரு சிவாஜி கணேசன் அவர்கள். அப்ப கூட அண்ணன் என்ன பண்ணுவார், 1 மணி ஆயிடுச்சுன்னு சொல்லி என்ன வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் போவாரு.
அவர் சொல்றாரு, அந்த காலத்துல கம்மியான வருமானம் வரும்போது அவர் தான் செலவு பண்ணாருன்னு நினைக்காதீங்க. எத்தனை நண்பர்கள் வந்தாலும் mgr தான் செலவு பண்ணுவாராம். அதை நான் பல தடவை சொல்லி வி.கே. ராமசாமி ஐயால இருந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அதை மாதிரி இல்லாத போதே, தனக்கு அதிக வருமானம் வராத போதே செலவு செய்த அண்ணன் mgr அதுக்கப்புறம் வந்த பிறகு எவ்வளவு செலவு செஞ்சிருப்பான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அண்ணனை போல யாராவது வாழ முடியுமா? அண்ணனுடைய வாழ்க்கையே வந்து ஒரு பாடம் அப்படின்றார் சிவாஜி அவர்கள் சொல்றாரு. அதுக்கப்புறம் தான், இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அந்த குடும்ப பாசம் அதிகமாகி அன்னை சத்யாவோ அன்னை ராஜாமணியோ நாங்கெல்லாம் ஏதோ ஒரு வயிற்றுல பிறந்தவங்க, இவருக்கு நான் பிறந்தனா இல்லை அவருக்கு நாங்கள் பிறந்தனா அந்த அளவுக்கு தெரியாம நாங்க வளர்ந்தோம். அந்த மாதிரி நாங்கள் நட்பா இருந்தோம். நட்பா இருந்த போது கூட அரசியல நாங்கள் வேறு வேறு பாதையில பயணிச்சா கூட சேர வேண்டிய நேரத்துல பார்க்க வேண்டிய இடத்துல நாங்கள் ரெண்டு பேரும் சந்திப்போம். பேச முடியாத இடத்துல கூட எங்க கண்கள் ரெண்டும் நீரை கசியும். அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்குவோம், கண்களாலேயே பேசிட்டு கண்களாலேயே பிரிஞ்சு போயிடுவோம். எங்க ரெண்டு பேருக்கு இருக்க நட்பை வந்து எங்களுக்கு புரிஞ்சவங்களைத்தான் புரிஞ்சுக்க முடியும், தெரியாதவங்க மற்றவங்களுக்கு என்ன தெரியும், அவங்களுக்கு என்ன சொல்ல முடியும் அப்படின்னு குறிப்பிடுறார். ரொம்ப வருத்தத்தோடு குறிப்பிடுறார். அதை போலவே சொல்றார், திரு அண்ணன் mgr செஞ்ச உதவிகள் இருக்க எனக்கு. அவர் சொல்றாரு, அன்னை ராஜாமணி அம்மா மறைஞ்சிட்டாங்க. மறைஞ்ச உடனே எனக்கு ஒரு தோட்டம் இருக்கு, mgr அண்ணனுக்கு இருக்க தோட்டம் மாதிரி. அந்த தோட்டத்துல அந்த ராஜாமணி அம்மா பார்க்க அடிக்கடி வருவார் அண்ணன். அவர் வந்து பார்க்கும்போது அந்த அம்மா எங்க இருந்தாங்களோ அதே இடத்துல அடிக்கடி உட்கார்ற இடத்துலயே ஒரு அன்னை ராஜாமணிக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் முடிவு பண்ணேன். அண்ணங்கிட்ட தான் முதல்ல போய் சொன்னேன், அண்ணன் இந்த சிலையை நான் வந்து அம்மாவுக்கு ஒரு சிலை வைக்க போறேன், அந்த சிலையை நீங்க தான் திறக்கணும், நீங்க உங்க கையால தான் திறக்கணும்னு சொன்ன உடனே அண்ணன் அழுதாரு. அவர் அந்த அன்னை ராஜாமணி அம்மா மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தா அந்த மாதிரி ஒரு கண்ணில் நீர் கசியும். அப்படிப்பட்ட புனிதமான ஒரு அண்ணன் mgr சொல்றார். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியும், நான் வந்து இங்கே வந்து நடிகர் சங்கம் ஒரு பெயரளவில் தான் அது வந்து இயங்கிட்டு இருந்தது. நிறைய பிரச்சனை. அந்த சமயத்தில் அண்ணன் சொல்றாரு, சிவாஜி கணேசன் கிட்ட அந்த பொறுப்பை கொடுங்க, சரியா பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்பை கொடுக்குறாரு. ஏகப்பட்ட கடன் இருந்தது, அது பிரச்சனை ஏகப்பட்ட வாங்கணும், அதுக்கு ராப்பகலா உழைச்சி அந்த நடிகர் சங்கம் கட்டடம் திறக்கப்படுது, கட்டடம் கட்டி முடிக்கப்படுது. அப்ப அண்ணன் சொன்னாரு, சிவாஜி உன்னுடைய இந்த நடிகர் சங்கம் இருக்கிற வரைக்கும் உன்னுடைய பேர் சொல்லிக்கொண்டே இருக்கும் இந்த கட்டடம். ஏன்னா இதுக்கு நீ இவ்வளவு பாடுபட்டு இரவு பகலா பாடுபட்டு இப்படி உருவாக்கி இருக்கிற அப்படின்னு மனமும் வந்து பாராட்டினாரு அண்ணன் mgr சொல்றாரு அவர். அது மட்டும் இல்ல, இப்ப சொன்னாங்க, காட்டியிருந்தாங்க, நான் பார்த்தேன் அந்த புத்தகத்தை நானும் படிச்சிருக்கேன். வி.கே. ராமசாமி ஐயா அவர்கள் வந்து ஒரு நினைவில் எழுதியிருக்கிறார்.
இருக்கும். இவங்களுக்கு தெரிஞ்சதுதான் அவங்க எழுதியிருக்கிறாங்க, அவங்க தெரியாதெல்லாம் அவங்களுக்கு இருக்காது. அவங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்க அவங்களுக்கு இழையா ஓடி இருக்க நட்பு இருக்கு பாருங்க, அது மிகச்சிறந்தது, எனக்கு தெரியும். ஏன்னா அவர் பல இடங்கள்ல கே சங்கர் ஐயா பகிர்ந்திருக்கிறாரு, அவர் கூட முக்தா சீனிவாசன் ஐயா பகிர்ந்திருக்கிறாரு, நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம வெளியே வைக்கிறத வச்சுட்டே நம்ம முடிவு பண்ணக்கூடாது. அதைத்தான் நான் சொல்ல வரேன். இந்த பதிவை நான் சொல்ல வந்தது அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லை, தஞ்சாவூர்ல நான் சாந்தி கமலான்னு ஒரு 2 தியேட்டர் ஓப்பன் பண்றேன், அங்கே கட்டணும்னு. அப்போ அண்ணா mgr போய் சொல்றேன், அவர் தான் அதுவும் ஓப்பன் பண்ணுன்னு சொல்றேன். அதில் சில பிரச்சனைகள்லாம் இருந்தது, அதுதான் அவர் சரி பண்ணாரு. அப்போ அவர் திட்டுவார்னு நினைச்சேன், உனக்கு எதுக்கு இந்த வேலை செய்வார் நான் நினைச்சேன். அவர் சொன்னாரு, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, உன்னுடைய பிறந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு தியேட்டர் இருக்கணும், உன் பேர் சொல்லிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி என்னை வந்து அதை வந்து பெருமையா சொன்னாரே தவிர கொஞ்சம் கூட ஒரு இது பண்ண சொல்லவே இல்லை. அண்ணனை பத்தி சொல்லணும்னா எத்தனையோ குடும்பங்களை பிரச்சனை இருக்கும், அந்த குடும்பங்கள் எல்லாம் தன்னுடைய பிரச்சனையா நினைச்சுதான் அவர் தீர்ப்பாரு. அது மட்டும் இல்ல, மற்றவங்க குடும்பத்தை பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறவரு தன் குடும்பத்தை பிரச்சனை சொல்லக்கூட மாட்டாரு, வெளியிடக்கூட மாட்டாரு அப்படின்னுவார். என்ன மாதிரி பண்பு பாருங்க mgr. அதை யார் சொல்றாரு? சிவாஜி கணேசன் அவர்கள் சொல்றாரு. அதாவதுங்க அவர் சொல்லிக்கிட்டே சொல்றாரு, அதாவது எனக்கும் அவருக்கும் உள்ள நட்பை வந்து எங்க பிரிவு வந்து எப்படி இருக்கணும், எப்படி இருந்தாலும் நாங்கள் நட்பை நாங்கள் மறந்ததே கிடையாது, அந்த பாசத்தை நாங்கள் விட்டதே கிடையாது. அப்புறமா முத்தாய்ப்பா சொல்றாரு, அப்படிப்பட்ட சரித்திரத்துல அழிக்க முடியாத ஏடா இருக்கிற அண்ணன் mgr உடைய புகழ் உடம்பை பார்ப்பதற்கு நான் ராஜாஜி மண்டபம் போறேன். போனா அங்க அண்ணன் வீட்டு இருக்கிறாரு. நான் போகும்போது அங்க இருக்கிற மக்களெல்லாம், அதுவும் குறிப்பா தாய் குலமெல்லாம் சொல்லுது, ஏப்பா சிவாஜி உன் அண்ணனை விட்டுட்டியப்பா, உன் அண்ணனை விட்டுட்டியப்பா, எப்படிப்பா உன் அண்ணனை விட்ட? தாய் குலமெல்லாம் என்னை பார்த்து கேட்டது, அவங்க கேட்டதெல்லாம் நான் இறக்கிற வரைக்கும் என் காதுகளிலே ஒலித்து கொண்டே இருக்கும்ன்றான் அந்த புண்ணியவான். சொல்றாரு சிவாஜி கணேசன், அண்ணன் mgr ஐ பார்க்கின்ற கண்கள் எல்லாம் புண்ணியம் செய்தவள் அப்படின்றார், புண்ணியம் செய்த கண்கள் அப்படின்றார். அவர் மாதிரி சரித்திரத்துல ஒரு சாதாரண நடிகன் இந்த அளவுக்கு சாதனைகளை படைப்பான படைக்கவே முடியாதுன்றார். அவருடைய வாழ்க்கை ஒரு பாடம்ன்றார். அவருடைய வாழ்க்கையினுடைய பாதைகள் அவர் பயணம் செஞ்சதெல்லாம் யாராலுமே செய்ய முடியாதுன்றார். ஒரு இரு மலர்களால் தொகுக்கப்பட்ட ஒரே மலர் தான் நானும் அண்ணன் mgr னு சொல்லி அவர் சொல்றாரு. கண்ணதாசனுடைய அந்த வரிகள்ல சொல்ல போனா சொல்லி காட்டுறாரு. கண்ணின் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா, இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா.
அந்த பாட்டை அவர் எழுதி கட்டுறார். கண்ணதாசனுடைய வரிகளை சொல்றதா இருந்தா இதுதான் கரெக்டா எனக்கும் அண்ணனுக்கும் உள்ள நட்பும் அன்பும் பாசமும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஏன் நான் சொல்றேன்னா, வெளியே சொல்றதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து முடிவு பண்ணவே முடியாது. இந்த உலகத்தில் நாம வெளியே பார்க்கறதெல்லாம் நடிப்பா கூட. அதனால தான் சொல்லுவாங்க, கண்களால் பார்ப்பதை விட கண்களாய் பார்ப்பதை கூட பாதி நம்பணும், ஆனா காதுகளால் கேட்பதை நம்பவே நம்பாதேன்னு சொல்லுவாங்க. எல்லா தீமைக்கும் ஆணிவேர் நம்ம கேட்கறதால் தான் வருதுன்னு சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, இதை எழுதி வச்சதையோ சொல்லி வச்சதையோ வச்சு நீ முடிவே பண்ணாதீங்க. ஒரு மனிதனுடைய பாதை நீங்க அளவீடு பண்ணுங்க, உங்க உள் இதயத்தில் கொண்டு போங்க. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுவாங்க, ஒரு நிறை குணம் உடையவன் ஒரு பாதி தண்ணீருக்கு வச்சுக்கோங்க, ஒரு பாத்திரத்துல பாதி தண்ணி இருக்குதுன்னு சொல்லுவானா. நிறை குணம் இல்லாத குறை குணம் உடையவன் பாதி காலியா இருக்குன்னு சொல்லுவானா. ஒரு ஊருக்குள்ள ஒரு வயலின் மேதை இருப்பான். அந்த மேதையை தேடி ஒருத்தன் வருவான். வரும்போதே அந்த வயலின் மேதையுடைய வீட்டை கேட்பான். இங்க ஒரு வயலின் மேதை இருக்கிறாரே, அவர் வீடு எங்கன்னு கேட்பான். அதுக்கு அவர் சொல்லுவான், முதல் சொல்லுவான், வயலின் மேதையா, அதை குடிச்சுக்கிறான் அவனா, அங்க இருக்குது போயா அப்படின்னுவான். கொஞ்சம் தள்ளி அடுத்த தெருவில் போய் கேட்பான், அந்த எங்க இங்க வீடு இருக்குதாமே, ஒரு குடிச்சிட்டு இருக்கிற ஒரு வீடு வயலின் மேதானே, யோ குடிச்சிட்டு போறாரா, அவர் எவ்வளவு பெரிய வயலின் மேதை தெரியுமா ஐயா உனக்கு, போயா அப்படின்னுவான். அப்பன்னா இவன் நிறைகுணம் உடையவன், அவன் குறை குணம் உடையவன். நாமும் எப்பவுமே குற்றங்களையே பார்க்கக்கூடாது. அவர்களாம் மறைந்து போன மா மேதைகள், அவர்களை பத்தி இப்படி இருந்தாரு, அவர் தான் இப்படி இருந்தாரு, இவர் தான் அப்படி இருந்தாரு சொல்லக்கூடிய இடத்துல நாம இல்லை. நாம அவங்க காட்டின பெரும் குணங்களையும் பெரும் பண்புகளையும் அடிவொற்றி அடுத்த தலைமுறைக்கு நாம எப்படி அவங்களுடைய பெருமைகளை சொல்லணும்னு நினைக்கணுமே தவிர, அவர் இதை பண்ணாரு, இவர் இதை பண்ணாரு, அவர் யார் தெரியுமா, இவர் யார் தெரியுமான்னு சும்மா இதை சொல்லி சொல்றதுல மனிதனுடைய அந்த இயல்பான இகழ் தன்மை தான், அந்த வெறுப்பு தன்மை தான், ஒரு மாறுபாடு ஆன தன்மை தான் வருமே தவிர ஒருமையோ ஒற்றுமையோ வரவே வராது. எனவே நாம் நல்லவர்களையே நல்லதையே பார்க்க வேண்டும் என்று சொல்லி, to the good the world appears good, நல்லவனுக்கு இந்த உலகம் முழுதும் நல்லது. அப்படி நல்லவனா வாழ்ந்த ஒரு பெரிய காவியமா வாழ்ந்த மகான் தான் mgr சொல்லி எவ்வளவு நேரம் பொறுமையா கேட்ட உங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்வு அடைகிறேன்.
அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான Thamizh Theeயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு Thamizh Theeயை கொண்டு வர முடியுது. இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் Thamizh Theeயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.